இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode twenty day nineteen. Yesterday நடந்த அந்த பாட்டில் டாஸ்கில் சுபிக்ஷாவுக்கும் பாருக்கும் ஒரு டீல் இருந்துச்சு. அதே மாதிரி ரம்யாவுக்கும் பாருக்கும் ஒரு டீலிங் இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக அந்த டாஸ்கில் வின் பண்ணது சுபிக்ஷா தான். ஆனால் கனி கூடயுமே சுபிக்ஷா வந்து பாட்டில்ஸ்க்காக காயின்ஸ் தரதா டீல் பேசியிருந்தாங்க. அந்த டீலே வந்து சுபிக்ஷா பண்ணவே இல்லை. கடைசியில் லேபர்ஸ்க்காக தான் நான் பண்ணணுன்ற மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் கொடுத்த மொத்த காயினுமே சுபிக்ஷா தான் வச்சுக்கிட்டாங்க. லேபருக்குமே விக்ரம்க்கு தான் ஒரு காயின் கொடுத்தாங்க. வியானாக்கும் அவங்க லேபர்ல காயின்ஸ் கொடுக்கல. இந்த ஃப்ரீ நாமினேஷனுமே வந்து கனிக்கு கொடுக்குற மாதிரி அவங்க பேசிட்டு இருந்ததை பாரு கேட்டுட்டு அவங்க எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இவ தான் டைட்டில் ஒரு காரியன் வந்தால் எப்படி விஷமாக நடந்துக்கிறாங்க, சனியை ஒரு நல்லவ வேஷம் போட்டு முதுகில் குத்திட்டா அப்படின்ற மாதிரி ஏமாந்துட்டாங்க. அந்த டைம் திவாகர் வந்தார். திவாகர் தான் வந்து பாருவை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா வந்து ஜெயிக்கிறதுக்காக சில ஐஸ் வச்சாங்க நம்ம கியூசியான திவாகருக்கு ரொமான்சிங் பண்ணுற மாதிரி. அதில் மயங்கி தான் வந்து அதிகமாக சுபிக்ஷாவுக்கு அவங்க வந்து கியூசி செக் பண்ணும்போது நிறைய விஷயம் பாசிட்டிவாக பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நம்ம பாருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. நீ தான் இப்படி பண்ணிட்ட, இனிமேல் நான் உன்னை நம்ப மாட்டேன்ற மாதிரி திவாகருக்கும் பாருக்கும் ஆர்கியூமெண்ட் ஆச்சு. ஆனால் திவாகர் நான் பண்ணலைன்னாரு. ஆனால் திவாகர் வந்து ஃபுட்டு விஷயத்தில் பாரு வந்து சீப்பாக பேசிட்டாங்கன்னு அவர் தான் சொன்னார். ஃப்ரீ பாஸ் யாருக்குமே நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு பொதுவாக வச்சே அவர் வந்து சொல்லிட்டார். ஆனால் அந்த விஷயத்துக்காக பாரு வந்து காலில் விழுந்துட்டு எனக்கு அந்த ஃப்ரீ பாஸ் வேணும், அதுக்காக எனக்காக பண்ணணும்னு திவாகர் கிட்ட பார்வதி கேட்டிருந்தாங்க. அதையும் மீறியுமே திவாகர் இப்படி பண்ணிட்டாரோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. வினோத் வந்து திவாகரை பார்த்து அவன் ஒரு பொ மரத்துக்கு எதை புடவை கட்டினா கூட அதை உத்து பார்த்துட்டு இருப்பான், அவ்வளோ கேவலமானவன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. லைக் அமிர்துக்கும் திவாகருக்கும் ஆர்குமெண்ட் ஃபைட் ஆகிற மாதிரி ஒரு தள்ளுமுள்ளாச்சு. இவன் ஒரு ஆளே இல்லை, எனக்கெல்லாம் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியுமா நம்ம திவாகர் தர்பூசணி ஸ்டார் வந்து கேட்டார். இவன் என்ன பண்ணுவான், நான் தனியாக போனால் ஏதாவது பண்ணிடுவானான்ற மாதிரி நம்ம கமருதுன்னு காமெடி பண்ணிட்டு இருந்தார். இவங்க எப்படி ஒரு சைடு போய்கிட்டு இருக்க இந்த வீக்குக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மர் ரெண்டு பேர். திவாகர் வந்து வினோத் சொன்னாங்க, ஃபார் அவங்க வந்து ஃப்ராட் ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க, ஏற்றி விடுறாங்கன்ற மாதிரி. இன்னொன்று கமருதீன் வந்து வயலண்ட் சேம். அரூரா வந்து பாரு திவாகர். பாருக்கு வந்து இந்த வீக் வந்து அவங்க எந்த டாஸ்க்குமே பண்ணல, சூப்பர் டீலக்ஸில் சொன்னதும் செய்யலை, எந்த டாஸ்க்குமே பண்ணாமல் ஓவரால் ஃபைட் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி எல்லாரும் சொன்ன ரீசனும் இதுதான். கெமி வந்து பாரு கமருதீன். கமருதீனுக்கு எல்லாரும் சொன்னது அவங்க பாருவை நிறைய சப்போர்ட் பண்றாங்க, இல்லைன்னா வயலண்டா ஏதாவது பண்றாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கனி வந்து பாரு கமருதீன். வியானாவும் கமருதீன் கலை. கலை வந்து வினோத்தையும் பாருவையும் சொல்லியிருந்தாங்க. பாருவை சொல்லும்போது பாருவே ஷாக் ஆனாங்க. கூடயே இருந்து பாம்பு மாதிரி கொத்திட்டான் அவன். ஆமா, அதுக்கு அந்த சுச்சுவேஷன்ல இருந்தே வந்து கலை வந்து பாருக்கு அகேன்ஸ்டா நடக்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. பாரு வந்து எஃப்ஜே சுபிக்ஷா, கமருதீன் வந்து த்ருஷர் கலை, சுபிக்ஷா வந்து பாரு கமருதீன், விக்ரம் வந்து ஆதிரை. ஆதிரை எதுக்குன்னா அந்த பாட்டில் டாஸ்க்ல அவங்க பாட்டில வந்து புரோக்கன் பண்ணதுக்கு. பாருக்கு வந்து அவங்க நெகட்டிவிட்டியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கிரியேட்டிவிட்டிக்குள்ள வரலன்ற மாதிரி சொன்னாங்க. வினோத் வந்து திவாகர் அண்ட் கலை, ஆதிரை வந்து பார்வதி திவாகர். திவாகர் எதுக்கு சொன்னாங்கன்னா அவர் வந்து அவர் நேமையும் அவர் கேமையுமே ஸ்பாயில் பண்ணிக்கிறாரு, தேவையில்லாதவங்க ஒருத்தவங்க கூட போய் அது பார்வை தான் மீன் பண்ணுறாங்க. அதுக்கு திவாகர் வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறாரு, ஆமாம் அப்படின்ற மாதிரி தான், இனிமேவாவது அவர் வந்து அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், அவர் சேஃபாக கேம் விளாடுற மாதிரி ஆதிரை அட்வைஸ் பண்ணாங்க. எஃப்ஜேயுமே ஆதிரை தான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பாரு பாரு வந்து குரூப்பில் டூப்பாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாருவும் கமருதீனும் பேசிக்கிறாங்க. ஃபைனலாக அவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிலுக்கும் போனாங்க. எதிரியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி. எப்பயும் போல ஒரு சண்டை நடக்குள்ள, என்ன நடந்தாலும் இவங்க கூத்து தாங்க முடியல. அதே மாதிரி எஃப்ஜேயும் ஆதிரையும், ஆதிரை வழக்கம் போல இந்த சைடு மூஞ்சி திருப்பிட்டு இருக்கு, எஃப்ஜே அந்த சைடு. சபரி வந்து ஏதோ ஒரு இவங்களுக்குள்ள நடந்த ஒரு விஷயத்துல சபரி போய் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு. இவனை நான் உன்னை பேச வைக்க சொன்னேன்னா இவன் பெரிய இவன் மாதிரி பேசுறான் அப்படின்லாம் ஆதிரை பேசிட்டு இருந்தாங்க. எஃப்ஜேக்கு வந்து இந்த இடத்துல வந்து வெளியே என்ன போர்ட்ரேட் ஆகுமோ, இந்த மாதிரிலாம் என் நேம் ஸ்பாயில் ஆயிடுமோ அந்த மாதிரிலாம் அவருக்கு ஒரு டவுட், அவருக்கு ஒரு பயம் வந்திருக்கு போல. ஆதிரை வந்து ஒரு இடத்துல உன்னோட என்னோட ஸ்ட்ரென்த்தும் நீ தான், வீக்னஸும் நீ தான் சொல்லிட்டாங்களா. நான் யாருக்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கக்கூடாது, யாருக்கும் வீக்னஸாகவும் இருக்கக்கூடாது, அதனால தான் நான் இப்படி பண்றேன். ஆதிரை சில விஷயம் பண்றது ஒரு லிமிட்டை மீறி இருக்கிற மாதிரி இருக்கும். கெமி ஒரு ப்ராப்ளம்க்கு கெமி கிட்ட போய் இவங்களே சாரி கேட்க சொல்லியிருக்காங்க எஃப்ஜே. அடுத்தவங்க ப்ராப்ளம்க்காக இருந்தாலும் சரி, ஆனால் எஃப்ஜே கூட எவ்ரி திங் எல்லா டைமுமே வந்து என்ன பண்ணுறது, பேசணும், என்ன பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. டேஸ்லர் வந்து ஃபேஷன் ஷோ அவங்க ப்ராடக்டை வச்சு அதில் வின் பண்ணது வினோத், எஃப்ஜே, அருரா, விக்ரம். இந்த வீக்குக்கான பெஸ்ட் பர்ஃபார்மர் இவங்க நெக்ஸ்ட் வீக்கோட வீட்டு தலை கனியோட பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மோரோவர் விக்ரமும் பிரவீனும் தான் வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணாங்க. விக்ரம் வந்து அந்த பாட்டில்ஸ் கலெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், கிச்சனில் ஒர்க் பண்ணுறதா இருக்கும், what ever it is, எங்கே ஒரு ஆர்குமெண்ட் நடந்தாலும் நிற்பார், ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அவரோட பெஸ்ட்டு பண்ணுவார், அவரோட ஒர்க்கையுமே அவர் கரெக்டாக பண்ணிடுவார். அன்வான்டான இடத்துல இருக்க மாட்டார், அவரோட இடத்துல எங்கெங்கே அவர் ரிஜிஸ்டர் ஆகணுமோ அந்த அளவு ரிஜிஸ்டர். சேம் தான் விக்ரம். விக்ரம் ஆனால் மோர் ஓவர் நிறைய கண்டென்ட் கண்டென்ட் யோசிச்சு யோசிச்சு எல்லா இடத்துலையுமே ரிஜிஸ்டர் ஆகுறாரு. அவரோட ஸ்கில்ஸை நிறைய இடத்துல அவர் ப்ரூவன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த வீக் பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து விக்ரமும் பிரவீன் தான். இவங்க நெக்ஸ்ட் வீக் வீடு தலையில பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரொம்ப நாளாக கூட்டாக இருந்த பாரு, திவாகர், கலையோட குரூப் வந்து இப்போ பிரேக் ஆயிடுச்சு. பாரு வந்து கம்ருதீனோட நிற்கிறாங்க. திவாகர் வந்து பாருக்கோ கலைக்கோ அகெயின்ஸ்டா, மூணு பேருமே மூணு பேருக்கு அகெயின்ஸ்டாவே இருக்கிறாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீக் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு பார்க்கலாம். Let's see.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.